யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். யோவான் 20:19.
வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று, உங்களுக்கு சமாதானம் என்றார்.
உங்களுக்கு சமாதானம். உயிர்த்தெழுந்த இயேசு வந்து நின்று சீஷரை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம். அவனுடைய சமாதானம் பாதிக்கப்பட்டிருந்தது. ஒரு அறைக்குள்ளே அறைக்கதவை மூடி உள்ளுக்குள்ளே உட்கார்ந்திருக்கிறாங்க. எதனால் சமாதானம் பாதிக்கப்பட்டது? பயம். அவர்கள் பயந்து அறை வீட்டுக்குள்ளே முடங்கி கிடந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பயம், ஒரு பயம் அவருடைய சமாதானத்தை பாதித்து விட்டது. இயேசுவையே கொலை செய்து விட்டார்கள் இந்த மத தலைவர்கள், நம்மையும் விட்டு வைப்பார்களா, நம்மையும் கொன்று விடுவார்கள் என்ற பயம், மனிதர்களை குறித்த பயம். இயேசுவையே சிலுவையில் அறைந்து கொடூரமாய் கொன்றவர்கள் நம்மையும் கொன்று விடுவார்கள் என்கிற மரண பயம். எருசலேமிலிருந்து தப்பித்து கலிலேயாவுக்கு போனாலும் இனிமேல் எப்படி நம்ம வாழ போகிறோம்? இந்த இயேசுவை நம்பி படகை விட்டு, குடும்பத்தை விட்டு, எல்லாவற்றையும் விட்டு விட்டு அவரை பின்பற்றி வந்தோம். 3.5 ஆண்டு காலம் இயேசுவோடு இருந்தோம். இப்பொழுது அவர் மரித்து அவரை அடக்கம் பண்ணி ஆகிவிட்டது. இனி எப்படி வாழப்போகிறோம்? என்ன செய்வது? எப்படி செய்வது? எதிர்காலத்தை குறித்த பயம், மனிதரை குறித்த பயம் ஒரு பக்கம், மரண பயம் ஒரு பக்கம், எதிர்காலத்தை குறித்த பயம் ஒரு பக்கம். சீஷருடைய உள்ளத்திலே சமாதானம் இல்லை. உள்ளத்திலே ஒரு பயம் ஆட்கொண்டிருக்கிறது, கலங்கி கொண்டிருக்கிறாங்க. வெளியே போவதற்கு பயம். உயிர்த்தெழுந்து இயேசு வந்து நின்றார். உங்களுக்கு சமாதானம், ஏன் பயப்படுகிறீர்கள்? நான் உயிரோடு இருக்கிறேன். அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். பயம் விலகினது. அவருடைய உள்ளத்திலே சமாதானம், உள்ளத்தில் ஒரு பெரிய சந்தோஷம் உண்டானது. இன்னைக்கு ஏதோ ஒரு காரியம் உங்களை பயப்படுத்தி கொண்டிருக்கிறது. மனிதர்களை குறித்த பயம், பொல்லாத மனிதர்களை குறித்த பயம், சிலருக்குள்ளே மரண பயம், மரணம் வந்து விடுமோ, மரணம் நேர்ந்து விடுமோ என்கிற பயம். சிலருக்குள்ள எதிர்காலத்தை குறித்த பயம், நாளைக்கு என்ன செய்வது, அடுத்த நாளுக்கு என்ன செய்வது, பிள்ளைகளை படிக்க வைக்க என்ன செய்வது, இந்த மாதிரி காலங்கள் கொடூரமாய் போய்கொண்டிருக்கிறது. எப்படி வாழப்போகிறோம், என்ன செய்ய போகிறோம், எதிர்காலத்தில் பிள்ளைகளுக்காக என்ன செய்ய போகிறோம், எதிர்காலத்தை குறித்த பயம். வியாபார நஷ்டத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை எழும்பிக் கொண்டிருக்கிறது, வேலை போய்விடுமோ, வியாபாரம் நிற்குமோ நிற்காதோ, நிலைக்குமோ வளருமோ வளராதோ தெரியாது. ஒரு பயம், சூழ்நிலைகளை குறித்த பயம், ஏதோ ஒரு பயம் உங்களுடைய உள்ளத்தை வாட்டி வதைக்கிறது. தேவைகளை குறித்த பயம், கடன் பிரச்சனை குறித்த ஒரு பயம், ஏதோ ஒரு பயம் உங்களுடைய சமாதானத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. தூங்க முடியல, பயம், நிம்மதியாக இருக்க முடியல, பயம். இயேசு சொல்லுகிறார், என் பிள்ளைகளை பயப்படாதிருங்க, உங்களுக்கு சமாதானம். நான் உயிரோடு இருக்கிறேன், மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களில் நான் உயிரோடு இருக்கிறேன். ஏன் பயப்படுகிறீர்கள்? மரணத்தை ஜெயித்து, பிசாசை ஜெயித்து, உலகத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்த நான் உங்களுக்கு இருக்கும்போது ஏன் பயப்பட வேண்டும்? பயப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.